இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். Book of Revelation 22nd chapter 3rd verse. இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். இந்த காலவேளையிலே கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இனி உன் வாழ்க்கையிலே ஒரு சாபமும் இராது என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை இந்த காலவேளையிலே ஒரு பயத்தோடு நீ கடந்து வந்திருக்கலாம். அவர்கள் இட்ட சாபம் என்னை தாக்கி விடுமோ, அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என் குடும்பத்தை அலக்கழித்து விடுமோ, என்னை சபிக்கிறார்கள், என் மேல் எரிச்சலா இருக்கிறார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் மேல் ஒரு வேதனைப்படுகிறார்கள், என்னால் அதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை, எதற்காக அப்படி செய்கிறார்கள், ஏன் இந்த சாபமான வார்த்தை, இந்த சாபம் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளையும் பற்றி கொள்ளுமோ என்று சொல்லி ஒரு வேதனையோடு நீ கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இந்த காலவேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், இனி உன் வாழ்க்கையிலே ஒரு சாபமும் இராது. யாத்திராகமத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவனத்திலே அன்பு கூறுவர்களுக்கு 3-4 தலைமுறை சாபம் இருந்தாலும் அவரிடத்திலே அன்பு கூறும்போது 1000 தலைமுறை இரக்கம் பாராட்டுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். 4 தலைமுறை சாபம் என்று சொன்னவர், நீ அவரிடத்திலே அன்பு கூர்ந்து அவரை பற்றி கொள்ளும்போது 1000 தலைமுறை உனக்கு இரக்கத்தை கர்த்தர் தருவார். காரணமில்லாமல் இட்ட சாபம் ஒன்றுமில்லாமல் போகும் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். அவர்கள் சபித்து விட்டார்களே, அந்த சாபம் என் மேல் வந்து விடுமா என்று சொல்லி நீ கலங்காதே. சாபம் உனக்கு இரக்கமாய் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் பாராட்டுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீ வாசித்து பார். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். எவ்வளவு ஒரு நல்ல வார்த்தை. பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல். உன் வாழ்க்கையில அநேக பிலேயாம்கள் எழும்பி உன்னை சபிக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனம் பண்ணினாலும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், அந்த பிலேயாமுக்கு சித்தத்திற்கு செவி கொடுக்க தேவன் விரும்பாமல் அவர் உன்மீது அன்பு கூர்ந்தபடினால் அவன் இட்ட சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றினார். யார் அந்த பிலேயாம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் இஸ்ரவேலிலே ஒரு பெரிய தீர்க்கதரிசி. ஆனால் அவன் என்ன செய்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்படுகிற நாளிலே எண்ணாகமம் 23:24 நீங்கள் வாசித்து பாருங்கள், அப்பொழுது உங்களுக்கு அது புரியும். பிலேயாம் பாலாக்கை நோக்கி, நீர் இங்கே எனக்கு 22 வாசிப்போம். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின் கிட்டே இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையில் மோவாபின் சமனான வெளிகளில் பாளையம் இறங்கினார்கள். இஸ்ரவேல் எமோரியருக்கு செய்த யாவையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான். ஜனங்கள் ஏராளமாயிருந்தபடியினால் மோவாப் மிகவும் பயந்து இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் கலக்கமடைந்தான். அவர்கள் எப்படி கலக்கமடைந்தான்? மீதியானில் மூப்பரை நோக்கி, மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல் இப்பொழுது இந்த கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிற யாவையும் மேய்த்துவிடும் என்றான். அக்காலத்தில் சிப்போரனாகிய பாலாக் மோவாபிற்கு ராஜாவா இருந்தான். அவன் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இடத்துல பாளையம் இறங்கி திரளாய் லட்சக்கணக்காய் இருக்கிறதை பார்த்து, இவர்கள் நம்மை மேய்த்து விடுவார்கள், இவர்களை சபிக்க வேண்டும் என்று எத்தனம் பண்ணினான். ஆனால் அத்தனை பேருக்கு அவன் போரிட முடியாது. அதனால் அவன் ராஜாக்களையோ யுத்த வீரர்களையோ நாடாமல் இஸ்ரவேலில் உள்ள அந்த பிலேயாம் தீர்க்கதரிசியை நாடி கடந்து போய், உனக்கு பொன்னும் வெள்ளியும் வெகுமதிகளை தருகிறோம், நீர் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவர் பிலேயாமை தடுத்தார். ஆனாலும் பிலேயாம் திரும்ப திரும்ப ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருந்தபடினால் ஆண்டவர் போ என்று சொன்னார். வழியிலும் கழுதையின் வாயை திறந்து அவர் அவனை தடுத்தார். ஆனாலும் பிலேயாம் மீறி கடந்து போனார். பாலாக் ஒவ்வொரு மலையின் உச்சியிலே கொண்டு போய் பிலேயாமை நிறுத்தி சபிக்கும்படி சொல்லுகிறார். அவன் சபிக்க தன் வாயை திறக்கும் போது ஆண்டவர் சாபமான வார்த்தையை போடாமல், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவன் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பது எப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? கண்மலையிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் சாதிகளோடு கலவாமல் தனியே வாசமா இருக்கிறார்கள். யாக்கோப்பின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்? நீதி கத் என்று சொல்லுகிறார். இன்னொரு ஒரு இடத்துல திரும்ப கொண்டு போய் நிறுத்துகிறார். இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. யாக்கோப்பிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலின் மேல் குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவருடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருக ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. யாக்கோப்புக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோப்பையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும் என்று சொன்னார். இன்னும் ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தினார். அப்பொழுதும் தன் கண்களை ஏறெடுத்து பாளையமெங்கும் பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் இறங்கின போது தேவன் அருளும் வார்த்தையை, சர்வவல்லவரின் வார்த்தையை கண்டு தாழ விழுந்து கண் திறக்கப்பட்டவன் என விளம்புகிறதாவது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். சபிக்க வேண்டும் சபிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு குன்றுகள் மேல் இருக்கிறார். ஆனால் பிலேயாமுக்கு தேவன் செவி கொடுக்கவில்லை. உன்மேல் தேவன் அன்பு கூர்ந்தபடியினால் அவன் சபிக்க தன் வாயை திறந்த போது அந்த சாபங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். இனியும் அவர்கள் சபித்து விட்டார்கள், அவர்கள் மேல் என் எரிச்சலாயிருக்கிறார்கள், அவர்கள் என் மேல் கோபமாயிருக்கிறார்கள், என்னை வசை சொற்களினால் என்னை வதைக்கிறார்கள் என்று கலங்காதே. அவர்கள் என்ன செய்தாலும் அதை கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உன்னை ஆசீர்வாதமாய் அந்த ஜனங்கள் மத்தியிலே நிறுத்துவார். இனி உன் வாழ்க்கையில ஒரு சாபம் இராதபடி, உன் சந்ததி மேல் எந்த சாபம் இராதபடி சபிக்கிறவர்களை கர்த்தர் அந்த சாபம் உன்னை தொடாதபடி கர்த்தர் உன்னை காப்பார், உன்னை காப்பார். சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இந்த காலவேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலே இனி சாபமே இராது, சாபமே இராது. பயப்படாதே. நீ பயந்து கொண்டிருக்கிறாய். இந்த சாபமெல்லாம் என் குடும்பத்தின் மீது வந்து விடுமோ, என் பிள்ளைகள் மீது வந்து விடுமோ, என் பிள்ளைகள் பிள்ளைகள் மீது வந்து விடுமோ? நீ அன்பு கூர்ந்தபடியினால் உன் நிமித்தம் கர்த்தர் உன்னை அன்பு கூர்ந்து அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உன் நற்கிரியைகளை கர்த்தர் பார்க்கிறார், உன் பணிவிடைகளை கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதி. கலங்காதே, தைரியமாயிரு. எந்த சாபங்கள் உனக்கு நேராக வந்தாலும் 1000 தலைமுறை உனக்கு இரக்கம் காரம் பாராட்டுகிற தேவன் உன் பட்சத்துல இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா எந்த சாபங்கள் எங்களை அணுகாதபடி ஆண்டவரே அந்த சாபங்களையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருகிற தேவனா இருக்கிறீரப்பா. பிலேயாமுக்கு நான் செவி கொடுப்பதில்லை, உன்னிலே நான் அன்பு கூர்ந்தபடினால் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவேன் என்று சொன்னீரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். 3-4 தலைமுறை என் குடும்பத்தின் மேல் சாபங்கள் இருந்தாலும் 1000 தலைமுறை ஆண்டவரே இரக்கம் பாராட்டுவேன் என்று சொன்னீங்களே. இந்த காலை வேளையிலே அப்பா ஆண்டவரே அந்த பயம் என்னை விட்டு நீங்கும்படி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். காரணமில்லாமல் இட்ட சாபம் வாய்க்காதே போம் என்று சொன்னீரே அப்பா. தெய்வ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தட்டும். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. சபிக்கப்பட்ட சந்ததியாய் நாங்கள் இராமல் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் எங்களை நீர் மாற்றுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமாதானம் எங்கள் உள்ளங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.